எம்ஜிஆர் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சீர்காழி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொள்ளிடம் கடைவீதியில் நடைபெற்றது. மொத்த முன்னோடிகளுக்கு மரியாதை செய்த மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ், முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா அதிமுக கழகத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சீர்காழி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொள்ளிடம் ஒன்றிய கழக செயலாளர்கள் நற்குணம் சிவக்குமார் ஏற்பாட்டில் கொள்ளிடம் கடைவீதியில் நடைபெற்ற எம்ஜிஆர் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு பேச்சாளராக முன்னாள் அமைச்சர் அண்ணாவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். பவுன்ராஜ் கலந்து கொண்டு எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது மக்கள் கேட்க செய்த திட்டங்களை தெரிவித்தார். தொடர்ந்து பெண்களுக்கு சேலை மற்றும் அதிமுக மொத்த கழக உறுப்பினர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக சந்தன மாலை அணிவித்து வேட்டி வழங்கி கௌரவப்படுத்தினார். இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பி.வி. பாரதி, மா. சக்தி, மாநில முக்கிய பேரவை துணைச் செயலாளர் மார்க்கோனி, சீர்காழி ஒன்றிய செயலாளர்கள் ஏ.கே. சந்திரசேகரன், ஆதமங்கலம் ரவிச்சந்திரன், வைத்தீஸ்வரன் கோவில் பேரூர் கழக செயலாளர் போகர் சி. ரவி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு தஞ்சை மண்டல துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட அதிமுக மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த முறையிலே நன்றி கலந்த வணக்கத்தை புரட்சித் தலைவருடைய 108ஆம் ஆண்டிலே உங்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்து, ரொம்ப கஷ்டம்.
அம்மா அம்மா, பொறுமையா பொறுமையா. அம்மா, நீ வாம்மா.
கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர்களுக்கு ஆற்றல்மிகு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சந்தன மாலை அணிவித்து வேட்டி இன்னல்களையும் துன்பங்களையும் எதிர்கொண்டு கழகத்திற்காக உழைத்த மூத்த உறுப்பினர்களுக்கு கொள்ளிடம் ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் மயிலாடுதுறை மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் ஆற்றல்மிகு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள், கொள்ளிடம் ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் ஒருங்கிணைப்பில்.